வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன், அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு விண்ணப்பங்கள் வெளியிட்டாங்க. இதுக்கு ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்க முடியும். இந்த அப்ளிகேஷன்லாம் ஆன்லைனில் எங்கிருந்து டவுன்லோடு பண்ணணும், என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். அது இல்லாமல் அப்ளிகேஷனை எப்படி நம்ம ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் துறை வந்து தமிழகத்தில் 7783 அங்கன்வாடி, குறு அங்கன்வாடி, அங்கன்வாடி உதவியாளர் பணிக்குண்டான காலி பணியிடங்களுக்கு உண்டான அரசாணை ஏற்கனவே வெளியிட்டிருந்தாங்க. அந்த வகையில் இதில் விண்ணப்பிக்கிறதுக்குண்டான ஏஜ் லிமிட்டும் கொடுத்துட்டாங்க. 25 வயதிலிருந்து 35 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ஒருவேளை விண்ணப்பதாரர் விதவை, ஆதரவற்ற பெண், SC ST பிரிவினராக இருந்தால் இவர்களுக்கு 5 வயது தளர்வு கொடுக்கப்பட்டு 40 வயது வரை விண்ணப்பிக்கலாம். அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 வயது ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க 38 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, சாதி சான்றிதழ், உங்களுடைய போட்டோ, ஆதரவற்ற பெண் தாய் தந்தை இறப்பு சான்று, இவங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ண காப்பி இணைக்க வேண்டும். அது இல்லாமல் விண்ணப்பதாரர் குள்ளத்தன்மையுடையவர், தொழுநோயிலிருந்து குணமடைந்தவர், அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவர் எனில் அதுக்குண்டான சான்றிதழோட ஜெராக்ஸில் செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணி அதையும் இணைக்க வேண்டும். அதே போல் உங்களுக்கு தமிழ் கண்டிப்பாக பேச தெரிய வேணும். நேர்காணலுக்கு வரக்கூம்போது அதுக்குண்டான எந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜும் தரமாட்டாங்க. 12ஆம் வகுப்பு கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லிக்கிறாங்க. ஸோ இதுக்குண்டான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா icds.tn.gov.in இந்த இணையதளத்தில் வந்துட்டு கொஞ்சம் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரோலிங் நோட்டிஃபிகேஷன் போயிட்டு இருக்கு, செய்தி நிகழ்வுகள். இதில் வந்து நீங்கள் அங்கன்வாடி பணியாளர் பணி, அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கான விண்ணப்பம், குறு அங்கன்வாடி பணியாளருக்கான விண்ணப்பம், இந்த 3 இருக்கு. நீங்கள் எந்த விண்ணப்பம் விண்ணப்பிக்கிறீர்களோ அது மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிரும். ஸோ நம்ம வந்து அங்கன்வாடி பணியாளர் ஒர்க்கருக்கு வேண்டி தான் பார்த்தோம். ஸோ அங்கன்வாடி ஒர்க்கருக்கு நம்ம இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தீங்களோ அந்த மாவட்டத்தோட பேர், திட்டம், வட்டாரம் எதுவோ அதை மென்ஷன் பண்ணிக்கங்க. உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அந்த சைன் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸில் இருக்கணும். பாதி வந்து ஃபோட்டோ மேலே பாதி இந்த பேப்பர்லேயும் இருக்கணும். இது வந்து கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரரோட பெயர், யார் பெயருக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களோட பெயர், அவங்களோட தகப்பனார் கணவர் பெயர் அது வந்து மென்ஷன் பண்ணணும். விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, கைபேசி எண், உங்களோட வீட்டு அட்ரஸ், உங்களோட தொலைபேசி எண்ணை கண்டிப்பா கொடுக்க வேண்டும். அதே மாதிரி விண்ணப்பதாரரோட ஆதார் எண், ஆதார் காப்பி ஜெராக்ஸ் வந்து செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க அப்ளிகேஷன் அனுப்பும்போது அந்த வட்டார திட்ட அலுவலகத்துக்கு ஆதார் கார்டு ஜெராக்ஸையும் வச்சு அனுப்ப வேண்டும்.
அதே போல் விண்ணப்பதாரரின் இருப்பிடம் பேரூராட்சியா, மாநகராட்சியா, நகராட்சி எனில் அதோட பெயர் எழுதிக்கங்க. விண்ணப்பதாரரின் இருப்பிடம் ஊராட்சி, கிராமம் இருந்தது அப்படின்னா நீங்க ஊராட்சியோட பெயர், அதோட கிராமத்தோட பெயர் இங்க மென்ஷன் பண்ணிக்கங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தை மையத்தின் எண், பெயர், முகவரி. நீங்க எந்த இடத்துல இருக்கிற குழந்தைகள் மையம் இருக்குதோ அந்த மையத்தோட எண், அதோட பெயர், முகவரி. அதாவது பெயர் மீன்ஸ் அந்த ஊரோட பெயர், அங்கன்வாடி மையத்தோட ஊரோட பெயர். ஏன்னா அந்த காலி பணியாளர் எங்க இருக்குதோ அங்கதான் நீங்க விண்ணப்பிக்கிறீங்க, அதனால அதோட டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. உங்களோட கல்வி தகுதி நீங்க என்ன முடிச்சிருக்கிறீங்களோ, மினிமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி பணியாளருக்கு 12வது முடிச்சிருக்கணும். ஸோ 12வது அதுக்கு மேல இருந்தால் அதையும் நீங்க மென்ஷன் பண்ணிக்கங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி. நீங்க 12ஆம் வகுப்பு பாஸ் ஆனீங்களா, அது தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்கமா அதோட டாக்குமெண்ட்ஸ்னா அதை செல்ஃப் அட்டஸ்டேட் பண்ணி அதோட காப்பியும் இணைக்க வேண்டும். உங்களோட பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் என்னவோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை ஃபர்ஸ்ட் லைன்ல மென்ஷன் பண்ணிக்கங்க. அதுக்கு கீழே இந்த அறிவிப்பு வந்த நாளின்படி உங்களுடைய ஏஜ் என்னவோ அந்த ஏஜ் மென்ஷன் பண்ணிக்கங்க. அடுத்தது 11வது பாத்தீங்க அப்படின்னா கேஸ்ட். நீங்க என்ன கேஸ்ட், தாழ்த்தப்பட்ட வகுப்பினரா, தாழ்த்தப்பட்ட பழங்குடியினரா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரா, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரா, இது எதுவோ அதை வந்து நீங்க டிக் அடிச்சுக்குங்க. விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி சான்று ஏதேனும் ஒன்று. என்னென்னு கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், இது எதுவோ அதை வந்து மென்ஷன் பண்ணிருங்க. இந்த ஒருவேளை வாக்காளர் அடையாள அட்டை என்ன, வாக்காளர் அடையாள அட்டையோட என்ன மென்ஷன் பண்ணிருங்க. ரேஷன் கார்டு அப்படின்னா ரேஷன் கார்டோட நம்பரு, ஆதார் அட்டைனா ஆதார் அட்டையோட நம்பரை இங்கே எழுதிருங்க. அதோட செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி கண்டிப்பா நீங்க இந்த அப்ளிகேஷன் அனுப்பில அனுப்ப வேண்டும். அடுத்தது வந்து நீங்க மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி நகரத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ் எழுதுங்க. ஒருவேளை நீங்க நகரமா இருந்தீங்க அப்படின்னா நீங்க அப்ளை பண்றக்கூடிய அங்கன்வாடி மையம் வந்து நீங்க வார்டு அதே வார்டில் இருக்குது அப்படின்னா அந்த வார்டோட பெயர் ஆம் அல்லது இல்லை. ஆம் அப்படின்னா அந்த வார்டோட பெயர், அதர்வைஸ் இல்லைன்னா இல்லை. ஒருவேளை விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள வார்டின் அருகில் உள்ள வார்டை சேர்ந்தவரா, ஒரு நீங்க விண்ணப்பிக்கிற வார்டு வந்து பக்கத்து வார்டுல இருக்குது அப்படின்னா ஆமெனில் அந்த வார்டோட பெயர், இல்லைன்னா இல்லை மேல டிக் பண்ணிருங்க. விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையில் அருகிலுள்ள அடுத்த வார்டை சேர்ந்தவரா, அதாவது அந்த வார்டோட பவுண்டரி அடுத்த பவுண்டரி சேர்ந்தது அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸை மென்ஷன் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. கிராமங்களில் உள்ள குழந்தை மையங்களில் ஊரகம், ஒருவேளை நீங்க கிராமத்தை சேர்ந்தவங்க கிராமத்துல இருக்கிற அங்கன்வாடி மையத்துக்கு நீங்க விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னா அதே கிராமத்துல இருக்குது அப்படின்னா ஆம், இல்லைன்னா இல்லை. விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் எல்லாம் இருக்கும் கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட வேறு கிராமத்தை சேர்ந்தவரா, அதாவது நீங்க வசிக்கக்கூடிய ஊராட்சியில காலி பணியிடம் இருக்குது, பட் நீங்க வேற ஊரை சேர்ந்தவங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆம் எனில் ஆம், இல்லைன்னா இல்லை. இல்லை இந்த கிராம ஊராட்சிக்கு இல்லை, அருகில் உள்ள அடுத்த கிராம ஊராட்சி சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஆம் எனில் எஸ் மேல டிக் பண்ணிட்டு அந்த கிராம ஊராட்சியோட பெயரை மென்ஷன் பண்ணணும். விண்ணப்பதாரரின் திருமண நிலை, திருமணம் ஆனவரா ஆகாதவரான்னு கேட்டுக்கிறாங்க. திருமணம் ஆனவர் எனில் திருமணம் ஆனவர் மேல டிக் அடிச்சுட்டு விட்டுருங்க. திருமணம் ஆனவர் எனில் அவருடைய கணவர் பெயர், கணவரால் கைவிடப்பட்டவரா? ஆம், இல்லை. மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடைய பெண்ணா? ஆம், இல்லை. இது உங்களுக்கு எது சூட்டபிளோ அதை டிக் பண்ணிக்கங்க. மாற்றுத்திறனாளி கணவனுடைய பெண் குடும்ப தலைவியா? ஆம், இல்லை. உங்களுக்கு இது சூட்டபிளா இருந்ததுன்னா அது மேல எதுவோ அது மேல டிக் அடிச்சுக்குங்க. விண்ணப்பதாரின் குழந்தைகளோ கணவனோ விபத்து நாள்பட்ட நோயினால் பாதிப்படைந்த படுக்கையில் உள்ளாரா? ஆம், இல்லை. இது அப்ளிகபிள் இருந்ததுன்னா ஆம், இல்லைன்னா இல்லை. 2 குழந்தைகளுடைய 35 வயதுக்குட்பட்ட விதவையா? உங்களுக்கு இது அப்ளிகபிள் ஆம் எனில் ஆம், இல்லைன்னா இல்லை மேல டிக் அடிச்சுங்க. குறைந்தது 2 பெண் குழந்தைகள் உள்ள பெண்ணான்னு கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு அப்ளிகபிள் இருந்தது அப்படின்னா ஆம் மேல டிக் அடிங்க, அதர்வைஸ் இல்லை மேல டிக் அடிச்சுட்ருங்க. திருமணம் ஆகாதவர் எனில் ஆதரவற்ற பெண் தாய் தந்தை இறப்பு சான்றிதழ் இருந்ததுன்னா அது வந்து ஆம் அல்லது இல்லை, இது மேல டிக் அடிச்சுங்க. விண்ணப்பதாரர் மாற்றுத்திறனாளி எனில் குள்ளத்தன்மை உடையவர் ஆம் எனில் அதனுடைய விவரம் சான்றிதழுடன் இணைக்கப்பட வேண்டும் சொல்லிக்கிறாங்க. ஸோ குள்ளத்தன்மை உடையவர் எனில் ஆம் கொடுங்க, அதர்வைஸ் உங்களுக்கு அப்ளிகபிள் இல்லைன்னா இல்லை கொடுத்துருங்க. தொழுநோய் குணமடைந்தவரா எனில் உங்களுக்கு அப்ளிகபிள் இருந்தால் ஆம் கொடுங்க, அதுக்குண்டான சர்டிபிகேட்டை இணைக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா இல்லை மேல டிக் பண்ணிருங்க. அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவரான்னு கேட்டிருக்கிறாங்க. ஆம் எனில் அதனோட விவரம் எவ்வளவு பர்சன்டேஜ் அதுக்குண்டான டாக்குமெண்ட் சர்டிபிகேட் வந்து இணைக்க வேண்டும். அதுக்கு ஆம் எனில் எஸ், அதர்வைஸ் இல்லைன்னா இல்லை மேல டிக் பண்ணிருங்க. இவை அனைத்தையும் எழுதிவிட்டு உங்களோட செல்ஃப் சைன், எந்த இடம், நாள், இது எல்லாத்தையுமே நீங்க கரெக்டாக எழுதணும். அனுப்புறதுக்கு முன்னாடி ஒருக்கா இருதரம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. விண்ணப்பதாரர் இருப்பிடத்துக்கு உட்பட்ட வட்டாரம், ஊரகம், திட்டம், நகரம், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை அணுகி விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லிக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஊரகமாக இருந்தீங்கன்னா உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருந்தால் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி மையம் இருக்குமில்ல, அங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்பவும் ஈஸி. ஏன்னா அப்போ தான் அந்த இடத்தோட, அதாவது அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தை மையத்தின் எண் எல்லாமே உங்களுக்கு தெரியாது. அந்த வட்டார திட்ட அலுவலகம் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற குழந்தைகள் மையம் இருக்குமல்லவா, அங்கே போய் தான் நீங்கள் இந்த எண்ணை வந்து வாங்க முடியும். ஸோ அங்கே போயிட்டு அந்த திட்ட அலுவலகத்தில் கேட்டிங்கன்னா அவங்களே அந்த நம்பரை சொல்லிடுவாங்க. இது வந்து முல் அண்ட் ஃபுல் நேரடி நியமனம் தான். இந்த கடைசி நிபந்தனை சீட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சு அனுப்பணும். அப்போ தான் திருமதி செல்வி என்பவரிடம் வந்து டேஸ் தேதியில் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் இந்த அப்ளிகேஷன் பெறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த ரெசிப்ட் வந்து ஒப்புகை சீட்டு, அக்னாலஜ்மெண்ட் சீட்டை வந்து உங்களுக்கு திருப்பி அனுப்புவாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது தப்பு இல்லாமல் ஃபில் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி மைய அலுவலகத்துக்கு சென்று விண்ணப்பித்தால் உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.